ஆஸ்திரேலியாவில் சமீபத்தில் ஒரு கொலை வழக்கு நடந்திருக்கு. அதாவது ஒரு இந்திய பெண் தன் கணவருக்கு நொறுக்கப்பட்ட ஆப்பிள் விதைகளை கொடுத்து கொலை பண்ணியிருக்காங்க. அந்த பெண்ணும் அவருடைய காதலனும் குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டு இருபத்தி இரண்டு ஆண்டுகள் மற்றும் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. ஆப்பிள் விதைகளில் சைனைடு இருப்பதாக ஒரு ஆய்வறிக்கை கூறுகின்றது. அதனால்தான் பூச்சிகள் ஆப்பிளை தாக்காமல் இருப்பதற்கு இதுவும் ஒரு காரணமாக அமைகின்றது. ஆப்பிளை சாப்பிடுவதற்கு முன்பு அவற்றின் விதைகள் நீக்கப்பட்டதா என்று அதை நாம் உறுதி செய்து கொள்ள வேண்டும். குறிப்பா குழந்தைகளுக்கு முழு ஆப்பிளை கொடுக்கவே கூடாது. அதற்கு பதிலாக விதைகளை அவர்களுக்கு கொடுப்பதற்கு முன்பாகவே எடுத்துடணும். ஆப்பிளின் விதையை உட்கொண்டால் அது உயிரை கொல்லும் ஆபத்து ரொம்பவே அதிகம் இருக்கின்றது. ஆப்பிளின் விதைகளில் உள்ள அமிக்டாலின் செரிமான மண்டலத்தை சென்றடைந்தால் சைனைடு நச்சாக மாறி உடலின் ஆரோக்கியத்தை பாதிக்கும். ஆப்பிள் விதையில் உள்ள சைனைடு என்ற நச்சுப் பொருள் உடலில் செல்லும் ஆக்சிஜனை தடுத்து பல்வேறு உடல் பாதிப்புகளை ஏற்படுத்திடும். ஆப்பிள் விதைகளை ஒரு கப் அளவு சாப்பிட்டால் மூளை, இதயம் ஆகியவற்றை பாதித்து கோமா நிலை மற்றும் இறப்புகளை கூட சந்திக்க நேரிடும். ஆப்பிள் விதையில் உள்ள சைனைடின் அளவு ஒவ்வொருவரின் உடல்நிலைக்கு ஏற்றது போல வேறுபடும். அதுவும் ஜீரோ புள்ளி மூன்று முதல் ஜீரோ புள்ளி மூன்று ஐம்பது மில்லிகிராம் வரையிலான சைனைடு ஆபத்துகளை விளைவிக்கும். சுவாச கோளாறு, மூச்சு திணறல், இதய துடிப்பு அதிகமாவது, இரத்த அழுத்த குறைவு போன்ற பிரச்சனைகள் ஆப்பிள் விதைகளை சாப்பிடுவதால் ஏற்படும். ஆப்பிள் விதைகளை குறைந்த அளவு சாப்பிட்டாலும் வாந்தி, தலைவலி, வயிற்றுவலி, மயக்கம், உடல் சோர்வு ஆகிய பாதிப்புகளும் ஏற்படும். அதனால் ஆப்பிளை சாப்பிடும்போது ஜாக்கிரதையா சாப்பிடுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.